இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யார் அப்படின்றது சொல்லிடலாமா பவி?
கண்டிப்பா.
பல வெற்றி திரைப்படங்களுக்கு தன் ஒளியால் வண்ணம் தீட்டிய ஒளிப்பதிவாளர் sukumar அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome cinematographer Sukumar. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். ஸோ ரத்னம் மூவி எல்லாருமே வந்து ரொம்ப ஆன்டிசிபேட் பண்ண மூவி ரிலீஸ் ஆகி சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்லி பெரிய வாழ்த்துக்கள் அதுக்காக. பட் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு கெட்டப் பத்தி கேட்டே ஆகணும்.
நன்றி, நன்றி.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த கெட்டப். கொஞ்சம் ரக்கட் பாய் ஹீரோ மாதிரியே இருக்கீங்களே, ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. அதானா ஹீரோவா எதிர்பார்க்கலாமா?
நான் ஹீரோவ வந்து நான் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எல்லா கேமராமேன் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு தாடி இருக்கும். அதில் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாடி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆனா எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒளிப்பதிவாளர் அப்படின்ற ஃபீலை தாண்டி வந்து ஆக்டர் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து பயங்கரமா தோணுதே சார் எங்களுக்கு உள்ளுக்குள்ள.
உங்களுக்கு தோன்றதுக்கு ரொம்ப நன்றி.
இப்படிலாம் சொல்லி எஸ்கேப் ஆக கூடாது.
ஆக்சுவலி என்னென்னா, முத்தையா சார் படம் இப்போது அவர் டைரக்ஷனில் வந்து சுல்லான் சேதுன்னு படம் சும்மா கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்கப்போ டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. சரி, நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போகணும்னு சொல்லி போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் எனக்கு தாடி ஜாஸ்தியாக போய் வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி என்னோடய ஹேர் ஸ்டைலிஸ்ட் செந்தில் அஜித் சாருக்கெலாம் பண்ணிகிட்ருக்காரு, அவர்கிட்ட தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர்கிட்ட இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு போகிறேன், கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு விடுங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தாடி இருக்கட்டும் அப்படின்ற பட்சத்தில் தாடி வச்சேன். அப்படியே கொஞ்சம் ஷேஃபாக பண்ணி கொடுத்தேன்னா இந்த ஒரு அப்போ டேரக்டர் போய் போகலாம் அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணலாமே அப்படின்னு கேட்டார். பண்ணலாமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ சின்ன ஒரு கேரக்டர் அந்த படத்தில் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் அந்த கெட்டப்.
ஓகே, அதுல ரக்கட் பாயா இருப்பீங்களா இல்ல சாஃப்ட் பாயா இருப்பீங்களா அந்த படத்துல?
இது இப்படி வச்சாவே ரகட் தானே. முக்கியமாக என்னோடய ஃபேஸ்க்கு அந்த ரகட் தான் சூட் ஆகும், நான் என்னோடய ஃபீல்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி கேரக்டர் அமைஞ்சதுனால அந்த ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஆனா உங்களோட லுக்ல இருக்கிற அந்த ஒரு ஃபீல் வந்து நீங்க பேசும்போது தெரியவே இல்லை சார்.
சூப்பர். ஆமா, அமுல் பேபி மாதிரி பேசுறீங்களே.
சாந்த சொரூபனா பேசிட்டு இருக்கீங்க சார். சூப்பர்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போது 2 நாளைக்கு முன்னாடி ரத்னம் ஆடியோ லான்ச் பண்ணப்போ நான் விஷால் சாரோட பக்கத்தில் உட்காந்துருந்தேன். ஸோ அந்த ஃபோட்டோவை வந்து திடீர்னு ஒருத்தர் பெரிய விஐபி ஃபோட்டோ எடுத்து, என்னடா ஏன் மாதிரியே இருக்க அப்படின்னு கேட்டார்.
ஐயோ, யார் அந்த விஐபி? யார் அந்த விஐபி? விக்ரம் சாரா?
விக்ரம் சாரா?
அதே தான்
நினைச்சேன்.
எப்படி
கரெக்டாக அண்ணன் என்னடா அது என்னையவே ஃபாலோ பண்ணுற இந்த காமெடி இது கவர்மெண்ட் இளநீ 5 ரூபா அந்த மாதிரி ஒரு மாதிரி இருப்பாங்களே, அந்த மாதிரி என்னையவே ஃபாலோ பண்ணுற என்ன என்ன அப்படின்னாரு. இல்லை நான் தெரியல நீங்கள் இப்படி தான் வச்சுருக்கீங்கன்னு, பட் எனக்கு சும்மா வச்சேன். அதே மாதிரி உங்களை மாதிரி நான் இருக்கிறேன், பட் எனக்கு அது ரொம்ப கிரெடிட்டு அப்படின்னு நான் மெசேஜ் அனுப்பிச்சேன். ஓகேடா சூப்பர்டா அழகாக இருக்குடா அழகா அப்படின்றாரு.
ஆ,
சார் எனக்கு அவர் கொடுத்த ஒரு கிரெடிட் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த கெட்டப்புக்கு.
சூப்பர்.
ஸோ நீங்களும் கொஞ்சம் சொல்கிறீங்க, அதுக்கும் ஒரு நன்றிகள் சொல்லிக்கிறேன்.
ஏன்னா இது வந்து இருமுகன் கெட்டப் சார், விக்ரம் சாரோட கெட்டப். அதுல
இல்ல
ஆமாம்,
அப்படியே
ஸ்கெட்சா?
இல்லை, இருமுகன் கெட்டப்பு தான்.
ரெண்டுல எது?
ஏன்னா எனக்கு விக்ரம் சார் ரொம்ப நம்ம நெருங்கிய நண்பர், ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு நான் ஃபில்ம் இண்டஸ்ட்ரி வந்ததுலேருந்து ஒரு 25 இயர்ஸாக எனக்கு பழக்கம். இன்னமும் நான் எங்களோட நட்பு கொஞ்சம் நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு.
அதே மாதிரி அவரை மாதிரி நீங்களும் வந்து ஃபியூச்சர்ல வந்து நிறைய கெட்டப்புகள் போட்டு நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஐயோ ஐயோ கூச்சமாக இருக்குது.
<laughs> இப்படி சொல்லுவீங்க, பட் நாங்க நிறைய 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 கெட்டப்ல பார்க்க போறோம் ஃபியூச்சர்ல.
கண்டிப்பாக ஐயோ உங்களோட வாக்கு முகூர்த்தம் பலிக்கட்டும். பட் நல்லா இருந்தால் நல்லது தான். பட் என்னுடைய இது வந்து எப்பயுமே வந்து நான் டிஓபி இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல படைப்புகள், நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான லொக்கேஷன்ஸ், டிஃப்ரெண்டான லைட்டிங், நல்ல நல்ல கதைகளை எடுத்து நான் கேமராமேன் பண்ணணும் தான் எனக்கு முழுமையான என்னோடய ஆசைகள்.
அதே மாதிரியே coming back to Ratnam movie. Ratnam ரொம்ப நாளா வந்து நம்ம தமிழ் சினிமால ஒரு சூப்பர் ஆக்ஷன் பேக் மூவிக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாருமே அப்படியே மலையாளம் சைடு குதிச்சிட்டோம். ஃபுல்லா மலையாளம் மலையாளம் மூவிஸா பார்த்துட்டு தமிழ்ல எப்படா ஒரு ஆக்ஷன் பேக் பார்க்கலாங்கும் போது டன்டடாயன் அப்படின்னு ரத்னம் வந்து விட்டது. ஸோ ரத்னம் மூவில சிங்கிள் ஷாட் 4 minutes 25 செகண்ட்ஸ்ல எப்படி சார் பண்ணீங்க அந்த சிங்கிள் ஷாட்டை?
20 second.
How is it possible?
Actually இது வந்து முழு ஃபஸ்ட்டு thank பண்ணுறது வந்து டேரக்டர் தான். ஏன்னா இது வந்து கதை சொல்லும் போதுலேயே சிங்கிள் ஷாட்டுக்கு வந்தார். சார் இது என்ன எப்படி சார் பண்ணணும்? ஆனால் வந்து நான் சொல்கிறேன் சார், ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். ஃபைட் மாஸ்டர் இதுலனா நான் இது கேமராமேன் மட்டும் இல்லை, ஃபைட் மாஸ்டர் இதில் இருக்கணும். ப்ளஸ் வந்து ஃபைட்டர்ஸ் இருக்கணும். ப்ளஸ் வந்து ஒரு 4-5 கார்கள் இருக்கும், ஒரு 7 கார் இருக்கும். அதுவுமே ட்விஸ்ட் ஆகணும், கவரணும், பிளாஸ்ட் ஆகும். கிட்டத்தட்ட இது வந்து சிங்கிள் ஷாட்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் வேறு இருக்கும்.
ஆ.
ஒரு 2 கிலோமீட்டர் ட்ராவல் இருக்கும். இது என்னென்னா ஃபஸ்ட்டு என்னென்னா பிளான் பண்ணிட்டோம், இப்படி தான் வேணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட இதுக்கு பிளான் பண்ணுறோம். பயங்கர வெரி ஸ்ட்ராங்காக இருந்தது டேரக்டர் தான். ஸோ அதுக்கப்புறம் டேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது கேமராமேன் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது, இல்லாமல் இருந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்காது. நானும் என்ன எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சார்னு சொல்லிட்டோம். ஸோ மாஸ்டர் வந்தார். மாஸ்டர் கணக்கண மாஸ்டர் வந்தாருன்னா அவர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே இந்த மாதிரி ஒரு ட்ராக் போட்டு ஒரு டைம் டூரேஷன்லாம் வந்து ஒரு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் டு அது ஒரு மில்லிமீட்டர் வரைக்கும் அவர் வந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு வச்சுருந்தார். ஸோ இங்கேருந்து இங்கே ஒரு ஃபஸ்ட்டு ஜீப்லேருந்து ஒரு கேமரா. ஸோ கேமரா வந்து பஸ்ஸை நோக்கி போயிட்டுருக்கும். பஸ்ஸு போயிட்டுருக்கும்போது விஷால் சார் வந்து பஸ்ஸை பார்த்துட்டு டிரைவரை பார்த்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, கேமரா மூவ் ஆகணும்.
Oh
மூவ் ஆகிட்டு அவர் டிரைவர் சொல்லுவார், என்னப்பா என்ன எதுக்கு நிப்பாட்டுறீங்கன்னா ஹைவேல போயிட்டுருக்கும், 70 கிலோமீட்டர்ஸ் போகும், இல்லை 60 பஸ்ஸு வந்து மேக்ஸிமம் 60-70 தான் போகும். ஸோ ஜீப் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்ட்டுருக்கும். ஸோ அதை இது பண்ணிகிட்டு இருக்கும்போது டிரைவர் கேட்பார், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. திரும்ப வந்து நிப்பாட்ட முடியாது, எதுக்கு நிப்பாட்டணும்னு சொல்லிடணும், கேமரா திரும்பும். சார் கேமரா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவோம், மறுபடியும் கேமரா திரும்ப நிப்பாட்ட முடியாது அப்படின்னு போயிட்டு இருப்போம். மறுபடியும் விஷால் சார் கேமரா திரும்பினா எதுக்குப்பா நிப்பாட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் புஷ் பண்ணி கொஞ்சம் ஓவர் பண்ணி பஸ்ஸை கிராஸ் பண்ணுவார். பஸ்ஸை Cross பண்ணி கேமரா கீழே இறங்கிடும்.
okay.
கேமரா கீழே இறங்கும்போது எப்படின்னா என்னோடய அசிஸ்டன்ட்க்கு பக்கத்தில் நிற்க வச்சிட்டேன். நிற்க வச்சு பிடிச்சின்னு அவர் அப்படி நாங்கள் கீழே இறங்குற வரைக்கும் அந்த ஷாட் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து நாங்கள் பிடிச்சி மறுபடியும் அவர் விஷால் சாரோட போயிட்டு அவர் பஸ்ஸு நிப்பாட்டி பஸ் மேலே ஏறி பிரியா பவானி சங்கர் கூப்பிடுவார். கூப்பிட்டு பஸ்ஸில் போவானா நீ வாங்க அப்படின்னு வர்றாரு. அவரோட வந்து ஜீப்பில் ஏற்ற முதல்ல திரும்பி இப்படி பிளான் பண்ணால் அங்கே ஹைவேல ஆப்போசிட் ரோட்லேருந்து ஒரு 2 ஸ்கார்பியோ வரும்.
பா.
சார் ஸ்கார்பியோலேருந்து முதல்ல வந்து வந்து நிற்கிறது தான் ஷாட்டு. இப்படி பிளான் பண்ணால் பிரியா வந்து வண்டி ஏறணும். சார் வந்து பேக் இப்படி தூக்கி போட்டு பேக்கில் ஏறிட்டு மறுபடியும் ஏறுவார். டோரை திறக்கிறது பிளான் பண்ணால் அந்த வண்டியிலேருந்து ஃபைட்டர்ஸ் வருவாங்க. ஃபைட்டரோட சார் வந்து விஷால் சார் பிடிச்சோன்னா அவர் பிடிச்சி பண்ணி கொஞ்சம் கத்தியிலும் கொஞ்சம் குத்திட்டு இருப்பார். அது ஒரு ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆகி ஒரு 4 ரொட்டேட் ஆகும். எல்லாத்தையும் அடிப்பார். ஒருத்தர் வந்து ரோப்பில் அடிச்சு ரோப்பு பிடிச்சிட்டு போகும். அந்த ரோப்போடு அந்த ஃபைட்டரை பிடிக்கணும். பிடிச்சி ரோப்பு பிடிச்சி அந்த ஃபைட்டர்ஸ் போய் விழுவார். திரும்ப பேன் பண்ணுவோம். திரும்ப 2 பேர் வந்து அடிப்பாங்க. அடிச்சுட்டு மறுபடியும் குத்துவாங்க. மறுபடியும் இன்னொருத்தர் வந்து அடிப்பார். அடித்து ரோப்பில் போய் விழுகணும். அடிச்சுட்டு மறுபடியும் இப்படி திரும்பினா இன்னொருத்தர் அடிச்சு சுற்றுவார். சுற்றிட்டு வண்டியில் போய் விழுவார். விழுந்து இப்போ பேன் பண்ணுவோம். இன்னொருத்தர் வந்து கேட்ச் பண்ணுவார். ஃபைனலாக கேட்ச் பண்ணி முடிச்சுட்டு அடித்து அப்படி போகும்போது அப்படியே அவரை சுற்றி அவர் விஷால் சார் வண்டியில் ஏறுவார். வண்டி ஏறினா அப்படி போயிட்டு கேமரா விட்டுட்டா மேலே பறந்துடும்.
ஓ!
சரி மேலே பறந்தோடனே அப்படியே வண்டி போகும். பின்னாடி வந்து மற்ற ஸ்கார்பியோ போகும். போகும்போது நான் என்னோடய அசிஸ்டண்ட்டில் வந்து பைக்கில் இருக்கிறோம். ஸோ பைக்கில் இருந்து அந்த ஹெலிகாப்டரோடு போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே ஒரு இன்னொரு வண்டி சார் வண்டி வரும். சரி வந்து ரொட்டேட் ஆகிடும். அந்த ஹெலிகாம் பறந்த ஹெலிகாம் கீழே வரும். சரி நான் பைக்கில் வந்துட்டு கீழே இருந்து இறங்கி நடந்துட்டு போயிட்டு சரி ஓடி போய் அந்த ஹெலிகாம் பிடிச்சிட்டு அந்த இடத்துல ரொட்டேட் பண்ணோம்.
வா.
ஸோ ரொட்டேட் பண்ணி அங்கே ஒரு 10 பேர் அடிப்பார். அடிச்சுட்டு வண்டியிலே வந்து சேஸ் பண்ணிட்டு இருப்பார். வந்து பண்ணிவிட்டு நான் அந்த ஹீரோ போன ஜீப்பில் நான் பின்னாடி ஏறிடுவேன். சரி ஏறி அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போகும். அவன் போயிட்டு இருக்கும்போது ஒரு மிடில் வரும். மிடில் வந்து இப்படி இப்படி வண்டி கிராஸ் பண்ணுவார். கிராஸ் பண்ணும்போது பேன் பண்ணால் பின்னாடி வண்டி வந்துட்டுருக்கும். அந்த வண்டியை வந்து அந்த மிடில் வந்து கிராஸ் பண்ணி ட்விஸ்ட் ஆகி மேலே விழுவும். மறுபடியும் ஹீரோவுக்கு பேன் பண்ணணும். ஹீரோ பேன் பண்ணும்போது இவங்க 2 பேரும் டயலாக் பேசுவோம். இப்போ பார்த்து பார்த்து போ இரு பத்திரமா நான் உனக்கு கவலைப்பட போவோம் அப்படின்னு மறுபடியும் பேன் பண்ணால் இன்னும் ஸ்கார்பியோ வந்துட்டு இருக்கும்.
ஓகே. ஸ்கார்பியோ. ஆ.
சரி ஸ்கார்பியோ வந்து அதில் அது இன்னொரு ரெண்டு ட்விஸ்ட் ஆகும். அது வந்து ஒரு பிரிட்ஜிலேருந்து அப்படியே கவுந்துடும். பேன் பண்ண மறுபடியும் சொல்லுவார், பத்திரமா இரு பத்திரமா இரு பத்திரமா இரு. மறுபடியும் பேன் பண்ணணும். வந்து இன்னொரு வண்டி வந்துட்டு இருக்கும். சரி மறுபடியும் பேன் பண்ணால் ஒரு இன்னொரு மிடில் இருக்கும். மிடில் வந்து அதுவும் அடித்து கவுந்துட்டு மறுபடியும் பேன் பண்ணிவிட்டு எல்லாரும் போய்ட்டும். பின்னாடி இன்னொரு தூரமாக ஒரு வண்டி வந்துட்டுருக்கும். மறுபடியும் சாருக்கு பேன் பண்ணால் அப்படியே போயிட்டு இருப்பார். ஹைவேலேருந்து ஒரு கட் பண்ண ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகும். ஃபாரஸ்ட்குள்ளே வந்து அப்படி பேன் பண்ணால் அங்கே பின்னாடி இந்த வண்டி இவங்க ஃபாரஸ்ட்குள்ளே இருந்து வண்டி மறைஞ்சிரும். அந்த வண்டி அப்படி போயிடும். இதுதான் ஒரு சிங்கிள் ஷாட்டு.
சார், ஆனா நீங்க கேஷுவலா ஒரு கதை சொல்லிட்டீங்க சார். தியேட்டர்ல பார்க்குற எல்லாரையும் வந்து அப்படி இந்த கார்னர் சீட்ல உட்கார வச்சு பார்க்க வச்ச ஒரு சீன் இது.
ஆமா.
ஆனா கேட்கும் போதே எங்களுக்கு இவ்வளோ இதா இருக்கே சார்.
எங்களுக்கு மூச்சு வாங்குது சார், நீங்க சொல்றத கேட்கும்போது.
உண்மையா வந்து இந்த ஷாட் வந்து சிங்கிள் டேக்ல முடிஞ்சதா இல்ல எத்தனை இல்ல எத்தனை டேக் போச்சு சார்?
Single shot single. ஆக்சுவலி ஒரு 3 நாள் பிளான் பண்ணோம்.
ஓகே.
அதில் வந்து 2 கேமரா உடஞ்சிருச்சு.
2 கேமராவே
உடஞ்சிடுச்சு.
ஆமாம், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஹெலிகேம் மேலே போயிட்டு ஹை பவர் மேலே ஒரு கேபிள் கிராஸ் ஆகும்.
உடைஞ்சிருச்சா?
ஸோ அதில் வந்து டச் பண்ணி அது உடஞ்சிருச்சு. சரி, அந்த மாதிரி 2 நாள் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லாஸ்ட் ஒரு 4:30க்கு அந்த அந்த ஷாட் முடிஞ்சது. முடிஞ்சோடனே கரெக்டாக எனக்கு கரெக்டாக அந்த லைட்டிங் கண்டினியூட்டியோட அந்த ஷாட்டும் ஓகே ஆகிடுச்சு. சரி, எல்லாம் கிளாப் பண்ணி பயங்கரமாக கிளாப் பண்ணாங்க எல்லோரும்.
சூப்பர்.
டைரக்டர் வந்து பயங்கரமாக ஹாப்பி ஆகிட்டார். நான் நினச்சி சக்ஸஸ் ஆகிட்டேன்னா அவருக்கு சொல்கிறார், இப்போ தான் சொல்கிறார், ஷூட் முடிஞ்சுமே எனக்கு அன்றைக்கி வந்து எனக்கு ஃபீவராகவே இருந்தது, எப்படி முடிக்க போகிறோம் அப்படின்னு.
ஸோ நீங்கள் சொன்னீங்க அந்த சிங்கிள் ஷாட் வந்து எப்படி பண்ணீங்க அந்த மேக்கிங். ஸோ நீங்கள் சொல்லும் போதே எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்னு தெரியுது. ஏன்னா ஏகப்பட்ட ஸ்கார்பியோ வந்துடுச்சு, மேலே போச்சு, கீழே வந்துச்சு, சைடு போச்சு, லெஃப்ட் ரைட்டுன்னு எல்லா சைஸுமே போயிடுச்சு. பட் இதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி இருக்கும்னு நாங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சு பார்க்கும்போது எங்களுக்கே வந்து தலை வந்து கொயின்னு சுத்துது. ஸோ ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சா இந்த ஒரு சீனுக்காக?
டைரக்டர் பிளான் பண்ண மாதிரி அந்த ரோடு நமக்கு லொக்கேஷன் கிடச்சது. ஸோ அங்கே போய் அங்கேயும் போயிட்டு ஒரு ஃபஸ்ட் நாள், ஏன்னா இங்கே வந்து director, cameraman, assistant director, assistant cameraman தான் பிளான் பண்ணோம். ஸோ அங்கே போயிட்டு ஆர்டிஸ்ட் வித் ஆர்டிஸ்ட், ஏன்னா ஜூனியர்ஸ் வேணும், ஃபைட்டர்ஸ் வேணும், ஆல் டிரைவர்ஸ், மொத்தம் ஒரு 10 20 15 12 வெஹிக்கிள், 12 வெஹிக்கிளோடைய டிரைவரை கூப்பிட்டாங்க, ஃபைட்டர்ஸ் கூப்பிட்டாங்க.
ஆமாம்,
இதுதான் பிளான். இது இப்படி பிளான் பண்ணி அவங்கள்ட்ட எல்லாம் சொன்னதுனால தான் சரி இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டு கிடச்சிருக்கு. எல்லாருக்கும் கன்வே பண்ணணும்ல. இப்போ நான் மட்டுமே கன்வே பண்ணால் தெரியாதனால இந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் கன்வே பண்ணி எடுத்ததுனால இந்த மாதிரி சக்ஸஸ் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் பேசப்பட்டு.
அதே மாதிரி நீங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, முன்னாடியே வந்து ஹோம் ஒர்க்கும் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயாச்சு. பட் மெயினாக என்னென்னா ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல. ஏன்னா டெக்னிக்கலாக எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? எதிர்பார்த்தது வந்துடுச்சா? எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது உங்களுக்கு ஒரு சினிமோட்டோகிராஃபரா?
ஆக்சுவலி இதுக்கெல்லாம் காரணம் ஆர்டிஸ்ட் முக்கியம். பிரியாவும் கோஆப்ரேட் பண்ணணும், மற்ற ஜூனியர்ஸும் கோஆப்ரேட் பண்ணணும். அதே மாதிரி விஷால் ட்ராலிங் வந்து இருக்கார் இல்லையா, அது வந்து பயங்கரமான சூப்பராக இருந்தது. என்னென்னா 2 வாட்டி பண்ணிட்டாரு. அவர் பார்க்குறாரு, மாமே மாமே என்ன கூப்பிடுவார், மாமே நீங்கள் பார்த்துக்க மாமே பார்த்துக்க மாமே. ஏன்னா சட்டுன்னு கட் பண்ணு, இப்படி கட் பண்ணார்ல 2 வாட்டி அப்படி மேக்ஸிமம் அப்படி வெளியில் போகிற அளவுக்குலாம் இருந்தது. நான் மாமே ப்ளீஸ் அப்படின்னு, அதுவும் சரி சாரி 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 மாமேன்றாரு. சரி, அது மாதிரி அவரும் புரிஞ்சுக்கிறாரு. அவங்கனால இந்த படத்துலேயே ஓகே, விஷால் சார்னால ஒரு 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 ஹாஃப் அன் ஹவர் கூட இந்த படம் லேட்டான இதுவுமே இல்லை. ஸோ அவ்வளோ கோஆப்ரேஷன் இருந்தது விஷால் சார் இருந்தது. அதேமாதிரி ஆக்ஷனில் வந்து வேறு ஒரு எனர்ஜி. எத்தனை ஒன் மோர் போனாலும் யாராவது தப்பு பண்ணுவாங்க ஃபைட்டர்ஸில்.
ம்.
நான் தப்பு பண்ணுவேன், இல்லைன்னா இப்போ ஃபோக்கஸ் போகும், இல்லை ஃபைட்டர்ஸ் பாய்ஸ் தப்பு பண்ணுவாங்க, இல்லைன்னா ஜூனியர்ஸ் தப்பு பண்ணுவாங்க, ஏதோ ஒரு. ஆனால் விஷால் சார் இன்ன வரைக்கும் தப்பு பண்ணாத எல்லா கிட்டத்தட்ட ஒரு 8 சீக்வன்ஸ் இருக்குது, ஒரு வாட்டி கூட தப்பு பண்ணதில்லை.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு எனர்ஜியும் டெடிகேஷன், கோஆப்ரேஷன் அவ்வளோ இருக்கும்.
அதே மாதிரி வந்து தமிழ் சினிமால வந்து ஹரி சாரோட படம் வருது அப்படின்னா வந்துட்டு ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் படம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து நம்மளோட தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டேரக்டர். அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
உண்மையாக ஹரி சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னென்னா ஸ்பீடு ஸ்பீடுன்றாங்க இல்லையா, ஸ்பீடு வந்து ஒர்க்கில் தான் இருக்கும்.
ஆ.
இப்போ எதுக்கு போயிருக்கோம் நம்ம, இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும். இதை விட்டுட்டு கொஞ்சம் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனா அது வீட்டில் வச்சு பண்ணலாமே. இப்போ அவங்க அவங்க வேலையை அவங்க பண்ணால் யாருமே திட்ட மாட்டாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஹரி சார். எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பாருங்கன்னாரு. சீரியஸ்லி அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ டெடிக்கேஷனாக இருந்தது வேலையை, ஃபுல் ஃபோக்கஸ் எனக்கு வேலையில் இருந்தது. எல்லா படத்துலையும் இருக்கும், பட் இந்த படத்தை ஓவர் கரெக்டாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும்.
ஆ.
என்ன வரைக்குமே கரெக்டாக ஒரு 6:30னா 6:30 ஷார்ப்பாக போய் லொக்கேஷன் இருக்கிறது.
ஓகே.
ஸோ எல்லாமே ஷார்ப்பாக எல்லாமே இருக்கும். அந்த ஒரு நமக்கே ஒரு வேலை பார்க்கணுன்னு அப்படி ஒரு ஆசை வரும்.
ஒரு ஆசை வரும் ஜாஸ்தியா.
நீ போய் எடுக்கணும் பண்ணணும், அந்த ஸ்பீடு இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே அந்த அந்த அவர்கிட்ட இருக்கிற எனர்ஜி எல்லாத்துக்கிட்டும் கொடுத்துருவாரு. இந்த படம் முடிச்சுட்டு இன்னொரு படத்துக்கு போகும்போது அதே வேகமாகவே இருக்கும்.
ஆ.
ஸோ அந்த வேகம் முடிஞ்சதுனால எனக்கு இப்போ இந்த படத்தை முடிச்சுட்டு முத்தையா சார் படம் போனேன். கிட்டத்தட்ட ஒரு 29 நாள் படத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம் ஒரே ஷெடியூலில்.
அவ்வளவுதான். ஓகே.
ஸோ இந்த ஒரு வேகம் தான் அது அந்த இது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு ஹரி சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
முத்தையா சாரோட படம் வந்து அந்த படத்துல நீங்க வந்து வெறும் ஆர்டிஸ்டா மட்டும் தான் இருந்திருக்கீங்களா, இல்ல கேமராவும் நீங்க தான் ஹேண்டில் பண்ணீங்களா சார்?
இல்லை, அதுதான் நான் சொன்னேங்க. நான் அந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு நான் கேமராமேன் தான், எப்பயும் கேமராமேன் தான்.
Okay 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 sir.
அது வந்து நம்ம வந்து தெள்ள தெளிவா சொல்லணும்.
<laughs>
cinematographer மெயின், ஆக்டர் வந்து சான்சஸ் கிடைக்கும் போது நான் கண்டிப்பா அதையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா,
சரி, அது வந்து நான் ஆக்ட் பண்ணணும்னுலாம் கிடையாது. கண்டிப்பாக அந்த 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 மோட்டிவேஷன் எனக்கு இல்லை. கிடைச்சதுனால பண்ணேன். அது நானாக போய் எப்பயும் புஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா அதை விட எனக்கு இன்ட்ரெஸ்ட் கேமராமேன் தான். நான் எப்பயுமே கேமராமேனாக தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
Okay, super sir. நாங்களும் வந்து படத்துக்காக ஆவலா காத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா பயங்கர டிமாண்ட் ஆயிடுமே உங்களுக்கு. ஒரு ஆக்டரா நிறைய ஆக்டிங் சான்சஸா வந்துட்டு இருக்கோம். இன்னொரு சைட்ல வந்து சினிமோட்டோகிராஃபராகவும் உங்களை கூப்பிடுவாங்க. நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? இப்போ ஒரு பிக் பட்ஜெட் மூவி வருது, ஆனா நீங்க அதுல மெயின் ரோல் நடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க ஆக்டிங்கை தான் சூஸ் பண்ணுவீங்களா, இல்ல சினிமோட்டோகிராஃபி தான் அப்படின்னு நீங்க அந்த சைட் போவீங்களா? எது சூஸ் பண்ணுவீங்க?
இல்லை, நான் எனக்கு நல்ல நல்ல கதையாக கிடச்சிதுன்னா சினிமா பண்ணிடுவேன்.
ஏதாச்சும் ஒன்று தான் பண்ணணும். ஆ. ஆனா பிக் பட்ஜெட் சார், ஒரு படம் பிக் பட்ஜெட் பிக் ஸ்டார்ஸ், அதுல வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல் நடிக்கணும் நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
நல்ல கதை கிடைச்சதுன்னா
அது யாருனாலும் உங்களுக்கு உங்களே கேட்டாலும் அது நீங்கள் எதை இது பண்ணி கேட்பீங்க?
நான் cinematographer இல்லையே அல்லவா?
<laughs> இல்லை இல்லை இல்லை, எது நமக்கு பெட்டராக தோணுமோ அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஆ.
பட்டு முக்கியமாக நல்ல கதைகள், பெரிய பெரிய படமோ சின்ன படமோ என்னை பொறுத்தவரையிலையும் நல்ல கதை கிடச்சிச்சுன்னா நான் எந்த படத்துலையும் ஒர்க் பண்ணுவேன். அதுதான் என்னுடைய ஸ்பெஷல்.
பெரிய படம் பண்ண தெரியும், ஆக்ஷன் படம் பண்ண தெரியும், எமோஷன் பண்ண தெரியும். ப்ளஸ் லோ பட்ஜெட்டாகவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாகவும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்ன சார் இது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
<laughs> இப்பயே வந்து தேன் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் ஒர்க் பண்ணேன்.
இப்பயா இல்ல முன்னாடி சொல்றீங்களா?
அது கிட்டத்தட்ட அவார்ட் படமாயிருச்சு.
ஓ!
ஆமா.
ஓகே, அதுக்கப்புறம் இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் எனக்கு கதை தான் முக்கியமாக இருக்கும். அதுதான் என்னோடய லவ். நல்ல பெஸ்ட் கதையாக இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு நான் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
சார், ஆனா நீங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கூட வந்து படம்லாம் பண்ணி குடுத்துருக்கீங்க. நெறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனா இந்த படத்துல போய் நம்ம ஏன்டா வொர்க் பண்ணோம் அப்படின்னு என்னைக்காவது வந்து ஏதாவது ஒரு படம் உங்கள யோசிக்க வச்சிருக்கா?
நான் ஏன் இந்த ஒரு நாள் கூட சும்மா இருக்கக்கூடாதுக்காக தான் நினைப்பேன். எனக்கு டெய்லி ஒர்க் பண்ணணும் அப்படி தான் ஆசையாக இருக்குது.
ஆனா சார், இப்போ இந்த விஷயத்த பார்த்துட்டு, சரி எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணி குடுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக நான் அதுக்கு தான் இந்த இதுதான் சொல்கிறது என்னென்னா, மினிமல் பட்ஜெட்டாக இருந்தாலும் எனக்கு கதை பிடிச்சிருந்தா நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
Super sir.
அதே மாதிரி ரத்னம் மூவி ரிலீஸ் ஆகி சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குல்ல. நிறைய ஷார்ட்ஸ் நீங்க எடுத்திருப்பீங்க. நீங்களே பார்த்து ஆஹா நான் என்னமா எடுத்திருக்கேன்ப்பா இந்த ஷார்ட்டை நீங்களே ரொம்ப பெருமைப்படுற சீன்னா எந்த சீன் சொல்லுவீங்க?
இல்லை, இதுதான் சொன்ன மாதிரி சிங்கிள் ஷாட் தான் நான் எந்த படத்துலையும் பண்ணலை.
ஆ.
ஸோ அதுதான் என்னுடைய பெரிய ஹைலைட்டான சீக்வன்ஸ் தான் இந்த படத்தில் சிங்கிள் ஷாட் தான்.
ம்.
சிங்கிள் ஷாட் பண்ண எந்த படத்துலையும் நான் பண்ணாத இது பண்ணுறேன். சினிமாட்டோகிராஃபர் எல்லாரும் வந்து தான் எனக்கு எல்லா சீனும் பிடிச்சா தான் அந்த சீனில் நான் கான்ட்ரேட் பண்ணி லைட் பண்ணி இது பண்ண முடியும்.
ஆமா.
அதனால் எல்லா படமும் எல்லா ஷாட்டும் எல்லா சீன்ஸும் பிடிக்கணும்.
ம்.
பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் ஒர்க் பண்ண முடியும்.
நாங்க வந்து உங்கள வந்து சினிமா பிடிச்சவர் அப்படின்றத தாண்டி, சினிமாவுக்கே பிடிச்சவர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம் உங்கள. அப்படி இருக்கும்போது, நீங்க வந்து ஏதாவது ஒரு படத்துல ஒரு ஆக்டர் வந்து ஆக்ட் பண்றத பார்த்துட்டு, "அப்பா என்னம்மா நடிக்கிறாருயா! வேற லெவல்" அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஹார்ட்ட தொடுற மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து இவர் குடுத்தாரு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண ஒரு ஆக்டர் அப்படின்னா யார சொல்வீங்க?
இல்லை, எனக்கு ஒரு ஃப்ரேமில் வச்சுட்டு இருக்கும்போதில்
ம்.
அந்த அவர் நடிக்கிற பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், டைரக்டர் கட் சொன்னால் கூட நான் கட் பண்ண மாட்டேன்.
ஆ.
ஓ!
ஏன்னா அது கிடைக்கவே கிடைக்காது. அந்த அந்த பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது. திரும்ப பண்ண சொன்னால் கூட கிடைக்காது. ஏன்னா அது எடிட்டிங்லேயே எப்பயோ பார்த்தா கொஞ்சம் லென்த் வச்சுக்கலாமே அங்கே யோசிக்கும் போது கிடைக்காது. ஸோ அதனால நல்லா நடிச்சிட்டு இருக்கும்போதில் நானே வந்து கட் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணிவிட்டு நானே கிளாப்ஸ் பண்ணிடுவேன். அது மாதிரி நிறைய இருக்காங்க ஆர்டிஸ்ட்,
ஓகே.
அந்த மாரி கிளாப் வாங்குன ஆக்டர் யாராவது?
நிறைய இருக்காங்க, நிறைய.
ஒருத்தவங்கள எங்களுக்காக 1, 2 பேரு.
இல்லை சீரியஸாக இந்த இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போது இந்த படத்தில் கூட முத்தையா சார் படத்தில் கூட புதுசு தான் எல்லாமே. இப்போ நான் சொல்கிறது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் சொன்னால் எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லோரும் சொல்லியிருப்பாங்க.
ம்.
சரி, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்கள் நடிக்கும் போதில் அவ்வளோ ஆசையாக இருக்கும். சரி, நம்ம ஃப்ரேமை அப்படியே ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு.
ஸோ ஹீரோஸ்லாம் வந்து சொல்லிட்டீங்க. நிறைய ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹீரோயின்ஸை பத்தி நீங்க சொல்லலைன்னா எப்படி? ஏதாச்சும் ஒரு ஹீரோயினுக்கு நீங்க ஃப்ரேம் வச்சோனே ஆஹா என்னமா அழகா இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நீங்க வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர்னே மறந்துட்டு அந்த ஒரு அழகை ரசிச்ச ஒரு ஹீரோயின்னா எந்த ஹீரோயின் சொல்லுவீங்க?
ரொம்ப கான்ட்ரவர்சியாக கேட்குறீங்களே.
சார் அழகை நீங்க ரசிக்கிறது தப்பு இல்ல சார்.
ரசிக்கலாம் சார்.
நம்மளே சொல்லுவோம்ல, இந்த ஹீரோயின் நல்லா இருக்காங்க, இந்த ஹீரோ நல்லா இருக்காங்க.
இல்லை, எல்லோரும் அவங்க நான் இவ்வளோ படம் பண்ணாலுமே இன்ன வரைக்குமே நான் சொல்கிறது என்னன்னா, அமலா வந்து அவ்வளோ எப்படி அழகாக இருக்காங்க, லக்ஷ்மி மேனன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம். ஆ.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் இப்போது ஹன்சிகா மான்கராத்தில் வந்து அவ்வளோ ரொம்ப, ஏன்னா அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எனக்கு அமைஞ்சது. இப்போ சிவகார்த்திகேயன் சார் வந்து பார்த்தீங்கன்னா மான்கராத்தை ரஜினி முருகன் ஃபஸ்ட்டு பண்ணார். ஸோ அதுக்கு முன்னாடி வருத்தப்பட வாலிபர் சங்கம்.
ஆமா.
ஸோ மான்கராத்தில் வந்து அவ்வளோ ஃபேண்டஸியாக பண்ணோம். ஸோ அந்த இது நமக்கு ஸ்கிரிப்டாக நமக்கு அமையணும். அமைஞ்சால் தான் யாரை எப்படி லுக்கு நம்ம ரெடி பண்ண முடியும் அப்படின்னு தான். ஸோ எல்லாத்தையுமே அழகாக தான் காமிக்கணும். அதுதான் அதுக்கு தான் அவங்களோட ஜாப் அதுங்க.
ஓகே.
கண்டிப்பா சார். எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்து உங்களுடைய படத்துல இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் எல்லாம் அவ்ளோ கியூட்டா காட்டுவீங்க. இந்த கும்கில கூட அந்த பட்டர்ஃப்ளை வந்து கண்ணுல உட்கார்றது அவ்ளோ அழகா காட்டியிருப்பீங்க.
ஆக்சுவலி அது ஒரிஜினல்,
ஆ.
ஆமாவா சார்?
சிஜி பண்ணலை. அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஷேடோ உட்காந்துருந்தாங்க, அந்த மரத்தோட ஷேடோவில் இருக்கும். பண்ணிகிட்டு இருக்கும்போது டைட் பண்ணி எடுத்தோம். டேரக்டர் பார்த்தா அதை பார்த்து உட்காருமா அப்படின்போது வைரபாலா அண்ணன் பிடிச்சார். யார் டேரக்டர் பிடிச்சிட்டு வந்து அப்படியே வச்சுட்டாரு. நான் ஆல்ரெடி ஷார்ட் வச்சுட்டோம், ஷார்ட் வச்சுட்டோம், அப்படியே வச்சுட்டாரு. வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு. அது சின்ன லைட்டு பண்ணி டக்குனு பறந்துருச்சு. பறந்து அதே கண்டினியூட்டி வேறு இல்லைன்னா சேம் இன்னொரு பட்டர்ஃப்ளை அது வந்துச்சு. அதே மாதிரி எடுத்து வச்சார். அதே அப்படியே ஒரு அப்படியே ஃபேஸ் போகும், நல்லா போப்போ ஜூம் ஜூம் போ போ போன்றாரு. அப்படியே ஜூம் பண்ணி டைட்டாக போகும்போது அந்த ஷார்ட் பயங்கர கிளாப் நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஆமா.
சீரியஸா இப்போ வரைக்கும்.
சரி, இதெல்லாம் லக்கிலி வரும். இதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தா கூட அது கிடைக்காது.
கண்டிப்பா.
இயற்கையை வந்து நம்ம எவ்வளோ அளவு இயற்கையை வந்து நம்ம அதை அடாப்ட் பண்ணி நம்ம பண்ணுறோமோ அது நமக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்டு.
நிச்சயமா சார். ஸோ இப்போ அடுத்ததாக நாங்க வந்து லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் பேரா சொல்லுவோமா, நீங்க வந்து அவங்கள பத்தி என்ன ஃபீல் பண்றீங்களோ ஒரு ஒரு வார்த்தைகள்ல சொல்லுவீங்க. ஓகேவா?
ஓகே, நான் தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஆரம்பிச்சிடலாமா?
எனக்கு நான் அனுபவப்பட்டது தான்.
கண்டிப்பா சார். விக்ரம் சார்.
அண்ணன் ஃபஸ்ட்டு அண்ணன், அதுக்கு முன்னாடி குரு. ஏன்னா எப்படி நான் சொல்கிறேன்னா, நான் ஃபஸ்ட்டு சாமுராயில் அசிஸ்டன்ட் ஃபோட்டோகிராஃபர் இருந்தேன். அங்கே வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு டெக்னீஷியனுக்கும் ஃப்ரீடம் வேணும். ஃபஸ்ட்டு அதை உடச்சார். நீங்கள் வந்து டெக்னீஷியன் கிடையாது, நீங்கள் தம்பி அப்படி.
ஓ.
ஸோ நான் அதிகமாக கற்றுக்கிட்டேன் உண்மையிலே. என் அண்ணங்கிட்ட, என் பிரதர்கிட்ட கற்றுக்கிறதுன்னா ஜீவன் அண்ணன், என்னோட அண்ணன் குரு. ஸோ அவர் தான், அவர் அப்போ ஜீன்ஸ் படத்துக்கு போயிட்டார். நான் வந்து இங்கே அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் இண்டிவிஜுவலாக வந்துட்டேன். இண்டிவிஜுவலாக நான் தான் கிளாஷ் ஒர்க் பண்ணேன் சாம்ராய். அப்போ ஷூட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து அப்போ கேரளாவில் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னென்னா, நான் சும்மா சொன்னேன், அண்ணா ஃபோட்டோஸ் எடுத்துடலாமான்னு. நான் எடுப்போம் அப்படின்னாரு. ஸோ அப்போல்லாம் நெகட்டிவ் தான், டிஜிட்டல் கிடையாது. அப்போ எடுத்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக அப்படி எனக்கும் அவருக்குள்ள ஒரு நட்பு நல்லா, அதாவது நல்லா ஒர்க் பண்ணுறான், டேஸ்ட்டாக இருக்கிறான் தெரிஞ்சிச்சு. ஒரு பேக் லைட்லையோ ஒரு தர்ம இருந்தாலும் ஒரு இண்டிவிஜுவலாக படத்தோடைய ஸ்டில்ஸ் இல்லாமல் இப்படி இப்படி வேணும் அப்படின்னு பார்ப்பேன். அவர் என்னென்னா, நான் எடுக்கிற பார்த்துட்டு நீ அங்கே போய் நில்லு, நான் வந்து கேமரா வாங்கி பார்ப்பார், நீ எப்படி வச்சு இப்போ எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த டெலியில் பார்த்து தெரியும் நல்லா இருக்குது அப்படின்னு. அப்போ நான் வரும்போது இப்படி வரேன், இந்த பேக் இப்படி போட்டு வரேன், நடந்து வரேன், ஏதோ குச்சி எடுத்து வரேன், அப்படி ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கிறார். ஸோ அப்படி வரும்போதில் எனக்கு அவர் ஒரு விஷயமா அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான். அப்போ இருந்து நல்ல நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறது ப்ளஸ் நல்லா ஹியூமனாக இருப்பார். அண்ணா
Super sir.
Super sir. Sivakarthikeyan.
Sivakarthikeyan sir வந்து ஃபஸ்ட்டு இதே தான் சேம். பட் அவர் குரு இல்லை, நல்ல நண்பர்.
<laughs>
நல்ல நண்பர். இன்ன வரைக்குமே பேசிகிட்டு இருக்கோம். ஸ்டில் இப்போ வரைக்கும் நம்ம மெசேஜ், இப்போ ஃபோன் முன்னாடி பேசிகிட்டு இருப்போம், இப்போ மெசேஜாக பேசிகிட்டு இருப்போம், இன்ஸ்டாவில் பேசுவோம், இப்போ அங்கங்கே ஃபங்க்ஷன் பார்த்து பேசிகிட்டு இருப்போம்.
Okay.
இன்ன வரைக்கும் சொல்லுங்க, அழகாக காமிச்சிங்க சார். எங்கே போனாலும் அந்த ஃபஸ்ட்டுக்கு பண்ணது நல்ல நட்பாக தான் இன்னமும் இருக்கார்.
விஜய் சேதுபதி அவர்கள்.
விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன எப்படி சொல்கிறதுனா, இப்படி கட்டி பிடிச்சிக்கிற நண்பர்கள் இல்லை அவர்.
<laughs>
இன்ன வரைக்குமே ஏன்னா சேம் அதே தான். எங்கே போனாலும் ஏதோ ஒரு விஷயம் யாராக பேசிட்டு இருக்கும் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த படம் அப்படின்னு sukumar சார் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவாருங்க, sukumar சார் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவாருங்க அப்படின்னு நிறைய வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எங்கே போனாலுமே ஃபஸ்ட்டு எப்படி நான் பழகணும்னு அது இன்ன வரைக்குமே சேது சார், இப்போ சிவா சார் எப்படியோ விக்ரம் சார் எப்படியோ அதே மாதிரி விஜய் சேதுபதி சார் அதே மாதிரி தான். எங்கே போனாலும் நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. எங்கே போனாலும் இப்போ ஒன்றும் இல்லை, பயங்கரமாக டீ சாப்பிட்டு டீ எங்கே போனாலும் இப்போ ஒரு அவர் செட்டுக்கு போனோம், செட்டுக்கு போயிட்டு சும்மா பார்க்க போவோம், அடிக்கடி பார்ப்பேன். பார்த்துட்டு டீ சாப்பிட்றீங்களா சார், காஃபி சாப்பிட்றீங்களா சார், பிளாக் காஃபி கொடுங்க, எங்கே தருமதுரையில் இங்கே கொடுப்பேங்க. அப்போ அவங்க அசிஸ்டண்ட்டு, ஏ சாருக்கு காஃபி கொடுத்தியா, கூழ் கொடுத்தியா, மொச்ச பேர் வாங்கிட்டு கொடுத்துருவார், எதுவாக இருந்தாலும் சாப்பிட்ற ஐட்டம் தான் வாங்கி கொடுத்துருவாரு. சார் அது மாதிரி அவருக்கு காஃபி கொடுத்தாரு, அந்த சேம் அதே காஃபி கொடுங்க சார். இப்போ நான் 3 வருஷம் கழிச்சு இப்போ இங்கே போனாங்க ஒரு பிளாக் காஃபி, அவருக்கு ஒரு ஸ்டைலான காஃபி குடிச்சிட்டு டக்குன்னு வாங்கி, சார் எனக்கு ஒரு சீப் கொடுங்க சார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எங்களுக்கு நல்ல நட்பான ஒரு Vijay Sethupathi sir.
Super sir.
Super. Arun Vijay அவர்கள்.
அருண் விஜய் டார்லிங்.
டார்லிங்.
டார்லிங்னா அந்த அப்போ இருந்ததில்ல, அது இப்போது 2 ஃபங்க்ஷனில் பார்த்தேன்.
<laughs>
அவர் இப்போது ரெட்டத்தலை அந்த பட பூஜைக்கு திருக்குமார் சார் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ போனால் அருண் சாருக்கு எனக்கு தெரியாது நான் வரேன்னு சொல்லி, ரத்தனம் படத்துக்கு டிஐ போகிறதுக்காக கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். இப்போ என்ன ஒரு சின்ன ஒரு கேப் கிடச்சிது. சார் உள்ள போனோம், என்ன அப்படி வந்து கட்டி விட்டு டார்லிங் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு, என்ன இது கெட்டப் பண்ணார். இல்லை சார் சும்மா ஷூட்டிங் போகணும் அப்படின்னு போது அப்போ பக்கே கொடுத்துட்டு பேசுவோம். என்ன ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு ஏன் வரல பண்ணல அப்படின்னாரு. இல்லை சார் போயிட்டுருக்கு அப்படின்னு சார். அந்த மாதிரி நல்ல நட்பு இப்போ வரைக்குமே நல்ல நட்பாக தான் இருக்காங்க. சேம் Vishal sir இப்போ இதுதான் கேமராமேன்.
Vishal.
முன்னாடி வந்து நான் சாரோட ஸ்டில் ஃபோட்டோ சிவப்பதிகாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அப்போ மதுரை வந்து அழகர் தெருவில் இறங்கும்போதில் ஒரு ஒரு பயங்கர அப்போ வந்து என்னென்னா அப்போது ப்ளூடூத் மூலியமாக தான் ஷார்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா அழகர் இறங்கும்போதில் வந்து இண்டிவிஜுவல் ஒரு நாலஞ்சு கேமரா அங்கே ரெடி பண்ணிட்டாங்க. கோபி சார் தான் கேமராமேன். நான் அந்த படத்தை ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக இருந்தேன்.
ஸோ அவர் வரும்போது ஒரு 2-3 ஸ்டில்ஸ் மாட்டுச்சு. அது இன்ன வரைக்குமே பேசப்பட்டுச்சு.
ஓகே.
ஏன்னா அந்த காவி சட்டையை வச்சுட்டு அப்படி உருமா கட்டிட்டு வருவார். பின்னாடி பார்த்தா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு பேர் இருப்பாங்க.
ம்.
அப்படி எழுதும்போது நான் நல்ல டெலிவரி தக் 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 தக்குன்னு அடிச்சிட்டேன்னா ஒரு 20-30 ஸ்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருந்துச்சு ஸ்டில்ஸ். பார்த்தா சிவப்பதிகாரம் போட்டு அந்த அப்படி அமைஞ்சது. அது இன்ன வரைக்கும் சொல்லுவார், செம்ம ஸ்டில்லு டார்லிங், இந்த ஸ்டில் வந்து இன்ன வரைக்கும் கிடைக்கல அப்படின்றாரு.
<laughs>
அவருக்கு அமைஞ்சது. நான் எனக்கு தெரிஞ்சது அந்த ஸ்டில்லு சிவப்பதிகாரத்தில் ஒரு ஸ்டில்லு, சண்டைக்கோழியில் அப்படி நிற்பார் ஒரு ஆக்ஷன் ஸ்டில், அது மாதிரி. அதை வந்து இன்ன வரைக்கும் மறக்காமல் ஒரு ஸ்டேஜில் சொன்னார், என் கூட சிவப்பதிகாரம் ஒர்க் பண்ணார் டார்லிங், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, அவரோட டெடிக்கேஷன் ரொம்ப ஹாப்பி. இன்ன வரைக்குமே மாமா மாமே தான் பேசிகிட்டு இருப்போம். அவர் சொன்ன மாதிரி ரொம்ப பயங்கரமாக ஹியூமன் பி இது கேரக்டர்.
நைஸ்.
சூப்பர். தளபதி விஜய் அவர்கள்.
விஜய் அண்ணா கூட 4 படம் பண்ணேன் சார். 2 படம் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் சார், 3 படம் அசிஸ்டன்ட் கேமராமேன் பண்ணேன். ஃபஸ்ட்டு நேருக்கு நேர், குருவி, கில்லி இதெல்லாம் ஃபோட்டோகிராஃபரை பண்ணேன் சார். வந்து அழகு தமிழ் அசிஸ்டன்ட் கேமராமேன், பைரவா வந்து கேமராமேன்.
ஆ, சூப்பர்.
அப்போ வந்து யோ என்னையா நீ, ஆமாம் எனக்கு என்ன அழகு தமிழ் மண்ணு வந்து தர்மாக்கோல் பிடிக்கிறேன், எல்லாம் ரெடி ஆகிட்டார்.
Step by step.
பால் சார் கேமராவில் இருக்கார். ஏ தர்மாக்கோல் இப்படிப்பா அப்படின்ட்டாரு. பிடிச்சிட்டு இருக்கேன். சரி வந்துட்டுன்னு சொல்லிட்டு தர்மாக்கோல் இப்படி வச்சு பிடிச்சிட்டு இருந்தேன்.
<laughs>
மூஞ்சி ஏன் மூஞ்சி பறிச்சுட்டு, ஏ ஒழுங்கா அப்படி கேமராக்குள்ளே வருது அப்படின்னாரு. சரி அப்படியே கொஞ்சம் இப்படி கீழே இருக்குன்னு பார்த்துட்டு, ஏய் நீ எங்கே எங்கே அப்படின்றாரு.
<laughs>
அண்ணா அசிஸ்டன்ட் கேமரா ஒன்று வெரி குட் சூப்பர் அப்படின்னு ஒரு இது பண்ணார்.
ஆ.
ரொம்ப இது. அதுக்கப்புறம் கேமராமேன் வந்தார். அப்புறம் நண்பா என்னையா பண்ணுற அப்படின்னு.
<laughs>
அதுக்கப்புறமா நான் கெத்து ட்ரெய்லர் பார்த்துருக்கேன். அப்போ தர்மதுரையில் ஷூட்டில் இருந்தேன். திருக்குமன் சார் தான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணார். சரி கெத்து ட்ரெய்லர் காமிச்சேன்னு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, யார் அப்படின்னு sukumar பண்ணு. அப்போ தான் பரதன் சொன்னார், அழகு தமிழ் பண்ண தெரியும் தெரியும் அப்படின்னு. சரி அவர் ஓகே பண்ணிக்கங்கன்னாரு. சொல்லி முடிஞ்சுமா அங்கேருந்து உடனே ஃபோன், சார் உங்களுக்கு ஓகே பண்ணிட்டாரு தளபதி அப்படின்னு. ஓகே நன்றி நன்றின்னு சொல்லிட்டு அப்புறமா டெக்னீஷியன் மீட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ணா இது வந்து நான் படிப்படிப்பாக வந்திருக்கேன்னு, இப்போ கேமரா வந்தது ரொம்ப சந்தோஷம். யோ உன்னோட எனக்கு தான் சந்தோஷம் அப்படின்றாரு.
ஆஹா.
ஹக் பண்ணி. ஸோ அந்த மாதிரி ஒரு இது கொடுக்குற ஒரு அண்ணன்.
ஆக்டர் sukumar அவர்கள்.
ஆவே இல்லையாங்க, அது சும்மா ஆசை தான்.
<laughs>
இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒரு போர்ட்ஃபோலியோ பண்ணுறோம், போர்ட்ஃபோலியோ பண்ணிட்டாவே நம்ம வந்து ஆகிட முடியுமா? அப்படி இல்லை.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, நடிகருக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்குது. இப்போ நமக்கு கேமராமேன் ஒரு டேலண்ட் இல்லை, ஏதோ போயிட்டுருக்கு. அதே மாதிரி அதுக்கான வாய்ப்புகள் வரணும், அது நல்லா பண்ணணும், டெடிக்கேஷனும் பண்ணணும். அதை டேரக்டர்ஸ் ஒத்துக்கறணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மக்கள் ஒத்துக்கறணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அமையும் போது அமைஞ்சிச்சுன்னா ஓகே.
ஸோ நிறைய டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கீங்களே, திருப்பி எனக்கு இந்த டேரக்டரோடய ஒர்க் பண்ணணும்ப்பா, இவரோட ஒர்க் பண்ணுறது செம்ம ஜாலியாக இருக்குது, நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிறேன்னா எந்த டேரக்டர் சொல்லுவீங்க? யாரோட திருப்பி ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு?
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா எல்லா டேரக்டரும் சூப்பர்.
ஆ.
நான் வந்து இதுக்காக சொல்லலை, ஏதோ படம் ஓடாமல் இருக்கலாம், ஓடும். அதுக்காக தான் வந்து அவங்க கம்மியாக இது எதுவும் பண்ணிடக்கூடாது. என்னென்னா எல்லா படமும் ஓடணும்னு நம்ம எடுக்கிறோம். அது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வேறு ஏதோ ஏதோ நடந்தது. ஸோ அந்த மாதிரி எல்லா டேரக்டர்ட்டையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், 3 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். கண்டினியூவாக தான் அந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. பேசிக்காக என்னோடய எல்லா டேரக்டரும் சூப்பர் டேரக்டர்ஸ் தான்.
Super sir. Cinematographer Sukumar வந்து ஆக்டர் சுகுமாரா மாறி இருக்கிறாரு. ஃபியூச்சர்ல வந்து டைரக்டர் சுகுமாராக நாங்க பார்க்கலாமா?
இல்லைங்க, எனக்கு வந்து ஆக்டரோட டைரக்ஷனோட எனக்கு cinematographer தான் ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி இதுதான் என்னுடைய பெரிய பயணம் இது. சரி, இதுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன அந்த மாதிரி நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட்டு அந்த அந்த காலகட்டங்கள் நடந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். பட் என்னுடைய பயணம் வந்து கேமராமேன் பயணம் பண்ணுறது எனக்கு ரொம்ப interest.
Okay sir, super.
Super sir.
So ரொம்ப அழகா, ரொம்ப கேஷுவலாக நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. டைம் போனதே தெரில. எங்களுக்கும் நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த இன்டர்வியூ பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே, டேரக்டராக சரி, ஆக்டராக சரி, சினிமோட்டோகிராஃபராக சரி, எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya TV சார்பாக வாழ்த்துறோம்.
<laughs>
Thank you sir.
Thank you, thank you.
Thank you.